கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.
இப்போ இந்த கியர் பாக்ஸ்குள்ளே இந்த இந்த கிளச் பாக்ஸ்க்குள்ளே ஒரு சவுண்டு வண்டி ஓட ஓட சட சட சடங்குது. அநேகமாக இதில் இருக்கக்கூடிய போல்ட்டு அதில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கிற போல்ட்டை கழண்டுருக்கலாம். இப்போ நான் அதை கழட்டுறேன். கழட்டுறதுக்கு முன்னாடி ஆயிலை வந்து நம்ம ட்ரைன் பண்ணி விட்டாச்சு. ஆயிலை நீங்கள் அவசியம் ட்ரைன் பண்ணாமல் இந்த பாக்ஸை கழட்டிடாதீங்க. இப்போ வந்து இதில் கழட்டோன்னா மெயினாக இந்த ஃபுட் ரெஸ்ட்டை கழட்டணும், இதை கழட்டணும், இங்கே கூடிய ஸ்பேனர்ஸ் கழட்டணும், கிளச்சு கிளச்சு இதெல்லாம் கழட்டணும். இதெல்லாம் கழட்டினதுக்கப்புறம் தான் பாக்ஸ் ஓப்பன் பண்ண முடியும். இங்கே ஃபுட் ரெஸ்ட்டு கழட்டியாச்சு, இந்த கியர் ராடு கழ இது நம்ம கியர் லிஃப்டிங் ராடு கழட்டியாச்சு. அதுக்கப்புறம் அந்த கிளச்சில் இருக்கக்கூடியது எல்லாமே கழட்டிங்க பாருங்கள், கழட்டி தொங்கிட்டு இருக்குது. இப்போ இது வந்து ஃபுட் ரெஸ்ட்டு, இது ஃபுட் ரெஸ்ட்டு, இது வந்து கியர் ராடு, எல்லாமே கழட்டிட்டு இப்போ இந்த பாக்ஸை கழட்ட போகிறோம். பாக்ஸுக்கு இந்த ஸ்பேனர் போட்டு கழட்டணும். கழட்டிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ கழட்டுறப்போ கீழே வந்து ஆயில் லீக்கேஜ் ஆகும். அதையும் நம்ம வந்து பிடிக்கணும். மறுபடியுமே நம்ம அங்கே கழட்டி விட்டுட்டோங்கிறதுக்காக நாம் இங்கே பார்க்காம இருக்க முடியாது. ரெண்டு பக்கம் ஆயில் வரும். பாருங்கள், இப்போ பாக்ஸ் கழட்டுறோம். பாருங்கள், ஒரு போல்ட் ஒன்று கழண்டு உள்ளே விழுந்து சவுண்டு வந்துட்டுருக்குது. அது எந்த போல்ட்டுன்னா இதனோட போல்ட். இப்போ போல்ட் இங்கே போயிடுச்சு, எடுக்கிறேன் பாருங்கள். ரெண்டு போல்ட் இருக்குது. நான் ஆல்ரெடி கழட்டி விட்டேன் நட்டு ஒன்று. இது வந்து ஆயில் ட்ரைன் பண்ணி விட்டது. இப்போது இதுலேருந்து கழட்டி விழுந்து இந்த போல்ட்டு இதுதான் இப்போ வந்து போய் என்ஜினில் சிக்கி சவுண்டு வந்துட்டு இருக்குது அந்த கியர் பாக்ஸ் கிளச்சில் எல்லாமே. இது அடிக்கடி இந்த வண்டியில் நடக்குது. அது தானாகவே லூஸ் ஆகுது. இது இது கம்பெனியில் விட்டு நான் சர்வீஸ் பண்ணுறப்பவும் இப்படித்தான் நடந்தது. இப்போ திருப்பி எனக்கு இதுமாரி ஒரு வந்திருக்குது. இது என்னென்னு தெரில. ஒரு வேளை ஆயிலே இருந்து இந்த கிளச் வந்து பிடிச்சி பிடிச்சி ஓட்டுறதுனால இதனுடைய போல்ட்டு வந்து கழண்டுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கன்னு நினைக்கிறேன். என்ன காரணம், இதுதான் வந்து நம்ம செல்ஃப் மோட்டரோட ஒன் சைடு கிளச்சு. இது வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான செல்ஃப் மோட்டர் சுற்றி கொடுக்குறது. இது நம்ம ரன்னிங் பண்ணி நம்ம கிளச்சை வந்து ஒர்க் பண்ணி கொடுத்து நமக்கு எல்லாமே பண்ணுறது. இப்போது வண்டியில் வேறு எந்த டேமேஜ் இல்லை. இந்த போல்ட்டு கழண்டுக்குச்சு. இது கழண்டுக்கிறதுக்கு வாய்ப்பு இதுதான். இப்போ இந்த போல்ட்டு வந்து நம்ம போட முடியாது. காரணம் என்ன, இங்கே பாருங்கள், இது பூரா த்ரெட்டெல்லாம் கழண்டு விழுந்து இந்த செயின்குள்ளே சிக்கி த்ரெட்டு ஸ்பாயில் ஆயிடுச்சு. இப்போ வேறு போல்ட்டு தான் போடணும். அப்புறம் எப்போ நீங்கள் இதை கழட்டினாலும் இதனுடைய ஆயில் சீல் நம்ம ஒன்ஸ் நம்ம கழட்டினோமா ஆயில் சீலை மாற்றிடுங்க. இது பெரிய விலையில்லை, இருபது முப்பது ரூபா தான் வரும். இப்போ இந்த ப இந்த ஆயில் சீல் வந்து இதில் இருக்குது. இந்த இடத்துல இருக்கிறது ஆயில் சீலு. இது நம்ம எப்போ கழட்டினாலும் ஒன்ஸ், ஏன்னா நம்ம கியர் கிளச்சை அமுத்தி அமுத்தி போடுறப்போ தேய்மானம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதையும் மாற்றி விட்டுருங்க. இப்போ நம்ம இது கடைக்கு போய் வாங்க போகிறோம். இப்போ எப்போ கழட்டினாலும் நீங்கள் கழட்டினீங்கன்னா இந்த இந்த போல்ட்டையும் செக் பண்ணிக்கோங்க, ஏதாவது லூஸ் இருக்கா இல்லையாங்கிறது. மோஸ்ட்லி இதுக்கு ஸ்பேனர் வேறு.
லூஸ் வந்துன்னா ஒரு ஃபர்தராக ஒரு செக்கப் பண்ணிட்டிங்கன்னா நல்லது. இது ஃப்ரீயாக தான் இருக்குது இந்த பேரிங்கு. இதுக்குள்ளேயும் ஒரு இது பேரிங், அவ்வளோதான். இதுக்குள்ளேயும் இப்போ இந்த போல்ட் ஒன்று டேமேஜ் ஆனதுனால
சைலேஜ் அளவு அதிகமாக போனோம் ஆ சைலே சைலேஜ் எடுத்து போட்டுட்டா.
இந்த வாசரும் இந்த போல்ட்டும் தனித்தனியாக கழண்டு விழுந்துருச்சு. இப்போ இது வந்து வாங்குறதுக்காக நாம் ஒவ்வொரு கடையாக போயாச்சு. இது ஒரிஜினல் புல்லட் ஷோரூம்லேயே போய் நம்ம கேட்டப்போ இது புல்லட் எலக்ட்ராவே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க, வர்றதில்லை அப்படிங்கிறாங்க. திருப்பூரில் ரெண்டு ஷோரூம் போயிட்டு கடைசியில் திருப்பூரில் வந்து ஸ்பேர் பார்ட்ஸில் கடையில் போய் இப்போ பிடிச்சோம், சுகுமார் ஆட்டோமொபைல்ன்ட்டு. இவங்க வந்து இந்த மாதிரி ரொம்ப ரேர் நைஸ் த்ரெட்டு போல்ட்டை மட்டும் தான் அவங்க சேல் பண்ணுறாங்க, முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ அவங்ககிட்ட தான் போய் இப்போ இந்த போல்ட்டை முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ இது மாட்ட போகிறோம். மாற்ற இடம் இதுதான். இந்த போல்ட் இப்போ நம்ம மாட்ட போகிறோம். வாசல் போட்டு இது ஏன் கழண்டு வருதுன்னு கேட்குறப்போ இது வந்து செல்ஃப் மோட்டரோடது. இந்த செல்ஃப் மோட்ரு வந்து சட்டு சட்டுன்னு அடிக்கிறப்போ இது வந்து ஒன் சைடு கிளச்சாங்க. ஒன் சைடு கிளச் வந்து அடிக்குமாமா. அப்போ அடிக்கிறப்போ இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட போய் சொன்னாங்க. அதனால் இப்போது ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இதுமாரி நடந்தது. இப்போ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இது நடந்ததுனால இப்போ இன்னொரு தடவை போட்டு பார்க்கலாம். மறுபடியும் இதுமாரி கழண்டுச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒன் சைடு கிளச் இருக்குது. அந்த கிளச்சை வந்து நம்ம மாற்றோன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அவ்வளோ காசு நம்மகிட்ட இல்லை. அதனால் இப்போதைக்கு இந்த போல்ட்டை போட்டு டைப் பண்ணுறோம். இது பதினெட்டு, இது நம்பர் வந்து பதினெட்டு பத்தொம்போது. இது பதினெட்டு போல்ட்டு கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். பதினெட்டு தான் இது. இந்த போல்ட்டு ஸ்லிப் ஆனதுனால நம்மளுக்கு வந்து இதுக்குள்ளே வந்து விழுந்ததுனால வண்டி ஓட்ட முடியல, வண்டி ஸ்டார்ட்டும் பண்ண முடியல. ஏதோ அளவாக வந்து நாம் நிறுத்திட்டதுனால தப்பிச்சோம். இல்லைன்னா இந்த மொத்தம் இந்த கீர் வீல் எல்லாமே உடஞ்சிருக்கும். இப்போ டைட் பண்ணுறதுக்கு கியர் போடணும்.
ஓகே, அந்த இதை டைப் பண்ணுறப்போ இந்த இடத்துல இது ஒரு சின்ன ஒரு லாக் கார்டு கொடுத்து நம்ம லோடு கொடுத்தோம்னா இப்போ நம்ம லோட் கொடுத்து டைப் பண்ணுறதுக்கு இது சரியாக இருக்குது. இப்போ ஃபுல் டைட் பண்ணிட்டோம், வேண்டியதில்லை. அவ்வளோதான். இனி வந்து இது கழண்டு வராது. இது போல்ட்டு வந்து கழண்டு இதில் விழுகவும் செய்யாது. இப்போ இது எல்லாமே நம்ம செக் பண்ணிட்டோம். அதுக்கு லிவர் இது கியர் லிவருக்கு வந்து ஒரு வாசர் ஆயில் சீல் போடுறோம். அவ்வளோதான். இப்போ ஆயில் சீல் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ பாடி வந்து இப்போது தொடச்சுட்டா, எல்லாம் தொடச்சுட்டா இப்போ கலர் பேஸ்ட்டு போடணும். பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ கழட்டுறது கழட்டுறோம், ஓரளவுக்கு நம்ம தொடச்சி விட்டுடலாம். போல்ட்டு வந்து இதில் பட்டு பட்டு கொஞ்சம் மெட்டல் கிளம்பியிருக்குது. அவ்வளோதான். இப்போ பேஸ்டெல்லாம் பிளாக் பேஸ்ட் அப்ளை பண்ணியாச்சு ஃபுல்லாகவே. இப்போ பாடி ஃபிட் பண்ணுறோம். இப்போ கியர் கியர் லிவர் மாட்டியாச்சு, ஃபுட் ரெஸ்ட் மாட்டியாச்சு, பாடி கவர் மாட்டியாச்சு, கிளச்சும் ஃபிட் பண்ணியாச்சு.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.